ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த காலையில் இந்த ஃபஸ்ட்டு பாதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த வரலாற்று ஒன்று வந்து தொடர்பு படுத்தி பார்க்குறது, இந்த மாதிரியான அந்த விஷயங்கள் பற்றி ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் பார்த்தோம். அதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிலாம் தொடர்பு படுத்தி இருந்தாங்க, அப்புறம் அது தொடர்பு படுத்துறது சம்மந்தமாக அல்லாஹ் குர்ஆனில் வந்து சொல்கிறான், அந்த அவ்வல் ஆஹிரு, அவ்வலு ஜமானும் ஆஹிரு ஜமானுக்கும் மத்தியில் லிங்க் இருக்குது, அதோடைய நாலேஜ் வந்து நமக்கு தேவை அப்படிங்கிறத குர்ஆன் வந்து சொல்லுது அப்படிங்கிறத விஷயமும் பார்த்துருந்தோம். அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் கிளிர் அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்துடைய படிப்பினைகள் வந்து நம்ம பார்த்துருந்தோம், அதிலிருந்து என்னென்ன தேவை அப்படிங்கிறது. அப்போ இப்போ ரெண்டாவது பகுதி இன்ஷா அல்லாஹ் ஆதம் நபியுடைய முதல் வரலாற்றுடைய தொடக்கம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து இருக்கக்கூடிய சில படிப்பினைகள் பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு படிப்பினையும் உதைபியாவிலிருந்து சில விஷயங்களும் பார்ப்போம். இப்போ இதில் ஆதம் நபியுடைய வரலாறுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ அந்த கல்வியுடைய வகைகள் நம்ம பார்த்தோம்ல. அப்போது இங்கே இன்னொரு தவறும் வந்து முஸ்லீம் சமுதாயம் வந்து பண்ணுது. என்ன பார்த்தீங்கன்னா, கல்வியை ரெண்டாக பிரித்தது. கேட்டால் என்னன்னு சொல்லுவோம், உலக கல்வி, மார்க்க கல்வி. துனியாவுடைய கல்வி, பில்டிங் கட்டுறது யார், எதோட என்ன கல்வி? உலக கல்வி. குரான் ஓதுறது மார்க்க கல்வி. சாஃப்ட்வேர் எப்படி எழுதணும் அப்படிங்கிறது உலக கல்வி. தொழிலுடைய சட்டத்திட்டங்கள் மார்க்க கல்வி. இப்படி நம்ம ரெண்டாக பிரித்து வச்சுருக்கோம். இப்போ இது வந்து சரியானதா கேட்டால் என்ன சொல்கிறோம், மார்க்க கல்வி நமக்கு தேவை, உலக கல்வி நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, தேவையில்லைன்னு சொல்கிறது இல்லை. இப்போ கொஞ்சம் அப்டேட்டாக இருக்கும், உலக கல்வியும் கொஞ்சம் தேவை அப்படின்ட்டு பிரச்சனை இல்லை. உலக கல்வி கற்றுக்கலைன்னா நாம் சொர்க்கத்துக்கெல்லாம் நரகத்துக்கெல்லாம் போயிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி வந்து குர்ஆன் வந்து பிரிக்கவே இல்லை. இதுவும் மார்க்க கல்வி தான். எது? ஆமாம், இப்போ பில்டிங், இப்போ சாஃப்ட்வேரில் எது ஹலால் ஹராமுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? சாஃப்ட்வேர்னால் என்னானே உங்களுக்கு தெரியாமல் இருக்கும்போது அதில் எந்த செயல் ஹராம் ஹலாலுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ இது வந்து ஒரு தவறான விஷயம். இப்போ இங்கே அதனால் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கல்வியாக இன்றைக்கி வந்து இன்ஸ்டிடியூட்டும் பிரிஞ்சு கிடக்கு. இந்த மதரசா தனியாகவும் துனியா நாலேஜ் தனியாகவும் எப்போ பிரித்தோம்? நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இந்த மதரசாவுடைய பின்னணிகள் எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேருந்தே இப்படி தான் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ஏபிசிடி வெளியே போய் கற்றுக்கிட்டாங்க, அலிபேத்தை மட்டும்தான் இங்கே கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிற அதுதான் கிடையாது. ஒரே கல்வி முறை தான் இருந்தது. அதை வந்து நம்ம மாற்றிருக்கோம். இப்போ இதனால் என்ன ஏற்பட்டுச்சு, இந்த மதரசாக்கள்லாம் இந்த வெள்ளைக்காரன் காலத்தில் தான் இந்த மதரசாக்கள் இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த தேவபந்து மதரசா இதெல்லாமே இப்போ தான் தொடங்கப்பட்டது. அதற்கு முன்னாடி கல்வி அப்படின்னா ஒரே பேக்கேஜை தான் வச்சுருந்தாங்க. அப்போ துனியாவுடைய விவகாரங்கள் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சாதான், அதுவும் வந்து உலக கல்வி கிடையாது, அது மார்க்க கல்வி தான். அதனால் என்ன ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வகையான மக்கள் உருவாயிட்டாங்க. கல்வியாளர்களில் இன்னைக்கு சொசைட்டியில் ரெண்டு வகையான மனிதர்கள் வந்து உருவாயிட்டாங்க. ஒரு வகை மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, உலகில் அனைத்து துறை சார்ந்த அறிவும் அவர்களுக்கு இருக்கும். ஒரு நிர்வாகத்தை எப்படி நடத்துறது, ரயில்வே துறை எப்படி நடத்துறது, அந்த அறிவும் அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் படைச்சவனுக்கு ஃபுல்லாக இருக்கும். மெடிக்கல் துறை எப்படி நிர்வாகம் செய்கிறது எல்லாமே அவனுக்கு இருக்கும். எல்லா துறை சார்ந்த அறிவும் அவனுக்கு இருக்குது. ஆனால் அவனுக்கு நீதினா என்னன்னு அவனுக்கு தெரியாது. புரியுங்களா? நீதினா என்னன்னு அவனுக்கு தெரியாது, நியாயம்னா என்னன்னு தெரியாது, எந்த முறையிலான சரி தவறு அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து அவனுக்கு தெரியாது. இதனால இந்த பூமியில் என்ன ஆயிடுச்சு, ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டு ஃபசாது உண்டாயிருச்சு. இந்த வகையான மனிதர்கள் காரணமாக என்ன ஆயிருச்சு, ஃபசாது உண்டாயிருச்சு. இவன் அறிவுக்கு பட்டதெல்லாம் இவன் செய்கிறான். இவன் நினைக்கிறான் விபச்சாரம் ஆணு ஆணும் சேர்ந்து கல்யாணம் பண்ணுறதும் ஒரு மனித உரிமைக்கு உட்பட்ட ஒரு செயல் நினச்சி இவன் பாட்டுக்கு தீர்ப்பளிச்சுட்டு போயிட்டான். இவனால என்ன ஆகி போச்சு, இப்போ சொசைட்டியுடைய ஸ்டேரிங் யார் கையில் இருக்கு, இந்த மாதிரியான ஆட்கள் கையில தான் இருக்கு. அப்போ இதனால என்ன ஆயிடுச்சு, பூமியில ஃபசாத் ஆயிடுச்சு. இவனுக்கு இந்த அறிவு கொடுக்கப்படல. அப்போ இதே இன்னொரு வகை, இதுக்கு நேரம் ஆப்போசிட் எதிர் வகை மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு துனியாவில் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குன்னே தெரியாது. டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருக்கிற நாலேஜ் விட்டுருங்க, இந்த பூமி ரன் ஆகிறதுக்கு எத்தனை துறைகள் தேவை அப்படின்னே தெரியாது. விவசாயத்துறை என்ன இருக்கு, அமலாக்கத்துறைன்னு இருக்கு. இப்போ கவர்மெண்ட்டுடைய டிபார்ட்மெண்ட் பேருக்காவது நமக்கு தெரியுமா? குர்ஆன் ஹதீஸில் நாலேஜ் இருக்கிற யாருக்குமே டிபார்ட்மெண்ட்டுன்னு என்னன்னே தெரியாது. எந்த நிர்வாகம், எந்த சர்டிஃபிகேட் எங்கே போய் அப்ளை பண்ணணும்னு கூட நமக்கு தெரியாது. ஒரு துறை உலகம் சார்ந்த துறை எந்த ஆஃபீஸுக்கு போகணுன்னு கூட தெரியாது. ஓட்டர் ஐடி வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா தாலுகா ஆஃபீஸுக்கு போகணுமா, நகராட்சி ஆஃபீஸ் போகணுமான்னு கூட நமக்கு தெரியாமல் இருக்கும். கலெக்டர் ஆஃபீஸுக்கு என்ன வேலை, இதுக்கு என்ன வேலை, இதோடைய ரோல் என்ன, இவன் ஏன் இங்கே இருக்கான், விஏோடைய ரோல் என்ன, இந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த அறிவே நமக்கு கிடையாது. அதனால் இவர்களுக்கு வந்து சரி எது தப்பு எதுங்கிறது ஓரளவுக்கு தெரியும். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அல்லாஹ் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மக்கள் வழி நடத்துகிற இடத்துல இல்லை, ஃபசாது செய்கிறவனுடைய அவனை வந்து நீங்கள் தடுக்கவும் முடியாது. இப்போ பூமியில் என்ன நடக்குது, ஃபசாது செய்கிறதை இவன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான், ஒன்றும் இவனால் தடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. அப்போ அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அறிவு ரெண்டுமே அறிவு. எது? இந்த உலகை வழி நடத்தக்கூடிய அறிவு யாருடைய இல்மு? அது அல்லாஹ்வுடைய அறிவு, அல்லாஹ் கற்றுக் கொடுத்த அறிவு.
இதில் என்ன ஆயிருச்சுன்னா இந்த ரெண்டு குரூப்பும் மோதிக்குது. இவன் மதவாதியாக பார்த்து இவனை தனியாக வச்சுருக்கான், இவங்கிட்ட போய் இவன் கேட்க மாட்டான். எந்த நீதிபதியும் வந்து மனித குலத்துக்கு ஏற்ற தீர்ப்பு எப்படி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி மதரசாவில் வந்து ஃபத்வா கேட்பானா? இது மாதிரி ஒரு சிக்கலான கேஸ் என்கிட்ட வந்திருக்கு, ரெண்டு ஆம்பளை பசங்களும் முறை தவறி நடந்துக்கிட்டாங்க, கேட்டால் நாங்கள் இப்படி தான் வாழ்வோங்கிறான். மனித குலத்துக்கு ஒரு சேலஞ்சான முதல் வழக்காக வந்துருச்சு, எப்படி தீர்ப்பளிக்கலாம்னு நம்மகிட்ட கேட்குறானா? கேட்க மாட்டான். ஏன்னா நம்மளை முட்டாளாக நினைக்கிறான். இவன்லாம் ஒரு ஆளுன்னு. இஸ்லாம் ஏன் தெரியுமா அதிகமான இஸ்லாத்தில் இப்படி ஒரு தீன் இருக்கிறதே நான் முஸ்லீம் ஏன் தெரியுமா தெரியல? ஏன்னா இப்படி ஒரு தீன் இருந்தால் நாம் எப்படி இருக்கணும்? நம்மளை பார்த்தவன் என்ன நினைக்கிறான், நாம் ஒரு சூட்கேஸ் கையில் வச்சு திரிஞ்சிட்டு இருக்கிறோம், இதுக்குள்ள தங்கம் இருக்கு, ஆனால் நம்ம கையில் இருக்கிறதுனாலே அதை எவனுமே திறந்து பார்க்க மாட்டேங்கிறான். இவனே ஒரு பிச்சைக்கார பயலவாக இருக்கான். நாம ரோட்டில் போகிறோம்ல, ஐயா சாப்பாடு கொடுங்க இப்படிங்கிறோம். இவங்கிட்ட தங்கம் உள்ள இருக்கிறதுன்னு தெரிஞ்சது இவன் என்ன நினைப்பான், தங்கம் இவங்கிட்ட இருந்தா இவன் ஏன் ஊர் ஊரா பிச்சை எடுத்து தின்னுட்டு இருக்கிறான், அந்த தங்கத்தை எடுத்து இவனே பயன்படுத்திக்குவான்ல. அப்போ இஸ்லாமிய நாடுகளை பார்க்குறான், அதெல்லாம் அவங்ககிட்ட டெக்னாலஜி பிச்சை ஏந்திட்டு இருக்கு. இதானே உண்மை. டெக்னாலஜி பிச்சை எழுந்துட்டு, ஐயா அனல் மின் நிலையம் எப்படியாவது எங்களுக்கு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பிச்சை போட்டிங்கன்னா ஏதோ நாங்கள் பெட்ரோல் விற்ற காசு வச்சுருக்கோம் உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படிங்கிறான். பெட்ரோல் வச்சுருக்கான், எடுக்க தெரியலைங்க. பெட்ரோல் எடுக்கிறது ரொம்ப சேலஞ்சாக தெரியுமில்ல. இப்போ சமீபத்தில் ஒரு நாட்டில் பெட்ரோல் கண்டுபிடிக்கப்பட்டது. பெட்ரோல் வந்து 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் இப்படி உள்ளே இருக்கும். அவ்வளோ தூரம் ட்ரில் பண்ணுற அளவு யார்கிட்டையுமே டெக்னாலஜி கிடையாது. அதை பம்பிங் பண்ணுறதுக்கு அதை பியூரிஃபை பண்ணுறதுக்கும் அமெரிக்கானால மட்டும்தான் முடியும். அதனால தான் எண்ணெய் நிறுவனங்கள் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த அரசாங்கத்தினாலையும் அவன் செய்ய முடியாது. சவுதியினால் பெட்ரோல் எடுத்து விற்க முடியாது. அதனால தான் அராம்கோ, அது ஹராம்கோவாக போச்சு. அது அராம்கோவுடைய டைஅப்பில் வச்சு தான் அதனால் பண்ண முடியும். அவங்களால தனியாக பண்ண முடியாது. டெக்னாலஜி வளர்த்திக்காமல் இவங்க ஏன் இருக்காங்க? சவுதிக்கிட்ட வந்து எவ்வளோ இராணுவ பலம் இருக்குது, பணம் தானே தேவை ஆயுதம் வாங்குறதுக்கு, வாங்க வேண்டியது தானே. மிஸ்டர் டெக்னாலஜி அவன் வந்து S-40 என்னது S-400 இவன் ரஷ்யா வச்சுருக்கிறான். அந்த டெக்னாலஜி வாங்கி ஆன்டி மிசைல் டெக்னாலஜி வாங்கினா அவன் எதுக்கு யமன்லேருந்து சிரியா ஈரான்லேருந்து வந்து 16 ட்ரோன் வந்து அடிச்சுட்டு போகுது. அதில் வந்து எப்படி உனக்கு பாதுகாத்துக்கணும் இல்லை, நீயே பாதுகாக்கலை. அமெரிக்கா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. ப்ரொடெக்ஷன் பண்ண வேண்டிய அமெரிக்கா காசு வாங்கிட்டு வாட்ச்மேன் வேலை ஒழுங்காக பார்க்கல. கேட்டால் என்னங்கிறான், நீங்கள் கொடுத்த டார்ச் லைட்டு கம்மியாக இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் கொடுங்க ப்ரொடெக்ஷன் பண்ணுறேங்கிறான். சொன்னார்ல இப்போ கடைசியாக 2 வாரம் விட்டுட்டு போனால் கூட உங்களால் சொந்தமாக நிற்க முடியாது. இப்போ விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு மிஸ்பேலன்ஸ் இந்த பூமியில் ஆயிருச்சு. இதனால் பூமியில் ஃபசாத் வந்துருச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, கல்வியை நம்ம ரெண்டாக பிரித்தோம். இன்றைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ உலக விஷயங்கள் நம்ம குரானோட பொருத்துனா என்ன சொல்கிறாங்க, குரானோட இப்படிலாம் பொருத்தாதீங்க, துனியா விஷயம் எங்கே இருக்குது, குரான் எங்கே இருக்குது, நீங்கள் என்னங்க இதெல்லாம் கொண்டாந்து குரானில் காமிக்கிறீங்க, நீங்கள் வேர்ல்டு பாலிடிக்ஸில் கொண்டாந்து குரானில் ஃபிட் பண்ணுறீங்க, அது வேற சேனலுங்க, இது வேற டிபார்ட்மெண்ட்டுங்கிறான். ரெண்டும் ஒரே டிபார்ட்மெண்ட்டுங்கிறது புரிஞ்சுக்கணும். இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய அறிவு, அவனுடைய கண், இரண்டு கண்களை கொண்டு மனிதன் படைக்கப்பட்டிருக்கான். அவனுக்கு ரெண்டு அறிவு இருக்கு. ஒரு அறிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிவீல்டு நாலேஜ். ஒரு அறிவு பேர் என்ன? Revealed knowledge. இது என்ன அப்படின்னா வெளிப்படுற அறிவு, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வஹி மூலமாக கிடைக்கிற அறிவு. இது நீங்க உலகத்தில் இருக்கிற எல்லா புத்திசாலியும் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணாலும் எவனுக்குமே இந்த நாலேஜ் கிடைக்கவே கிடைக்காது. இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து மலக்குமார்களை கொண்டு இறங்கக்கூடிய இந்த அறிவு, இது ரிவீல்டு நாலேஜ். இது மனுஷனு பூமியை வந்துட்டான் அப்படின்னா கனெக்ஷனு கிடையாது, வானத்திலிருந்து எந்த கனெக்ஷனும் கிடையாது. நாம் எவ்வளோ முக்குனாலும் நம்ம இது எது சரி எது தப்புங்கிற அந்த பகுத்து பிரிக்கிறோம்ல, அதை நம்மளால் டிசைட் பண்ணவே முடியாது. ஹலால் ஹராமை வந்து நம்மளால் தீர்மானம் செய்யவே முடியாது. அது வந்து இது வந்து தேவையான அறிவு எது? இது வஹியுடைய நாலேஜ், ரிவீல்டு நாலேஜ். இன்னொரு நாலேஜ் பார்த்தீங்கன்னா அக்வயர்டு நாலேஜ். இது வந்து மனிதன் வந்து இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை பார்த்து கற்றுக்கிற நாலேஜ். பறவையை கண்டான் விமானம் படைத்தான்ங்கிறோம்ல, இந்த நாலேஜ் ஒன்னை பார்த்து நாம் கற்றுக்கிற நாலேஜ். அப்போ இந்த ரெண்டு நாலேஜும் ரெண்டு கண்களை போன்றது. இன்னைக்கு நம்ம ஆலிம்களுக்கு இந்த பக்கம் கண்ணு குருடு, அவங்களுக்கு இந்த பக்கம் கண்ணு குருடு. இப்போ இந்த ஒத்தை கண்ணு கான்செப்ட்ல நாமளும் இருக்கோம், புரியுதா? இதுதான் தஜ்ஜாலுடைய ஃபித்னா. ஒரு கண்ணு நமக்கும் குருடு, இன்னொரு கண்ணு அவங்களுக்கு குருடு. அவன் பார்த்தாலும் ஒரு கண்ணில் பார்ப்பான், இவன் பார்த்தாலும் ஒரு கண்ணில் பார்ப்பான். இது மரஜல், இந்த இது இருக்குல்ல, இந்த ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிறது. இந்த ரெண்டு கடல்கள் சங்கமிச்சா உங்களுக்கு ரெண்டு கண்கள் உருவாயிரும். அப்போதான் நீங்க தெளிவா பார்ப்பீங்க. அப்போதான் தஜ்ஜாலுடைய நெத்தியில் இருக்கிற காஃபிர் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த சிஸ்டம் நீங்க அப்போதான் ரியலைஸ் பண்ண முடியும். அப்போதான் அந்த சிஸ்டத்துடைய ஃபித்னாலிருந்து நீங்க வெளியே வர முடியும். அப்போ இந்த ரெண்டு அறிவை பற்றி குர்ஆன் சொல்லுதுல்ல, அது அல்லாவே என்ன சொல்றான் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த வரலாற்றுடைய தொடக்கத்தில் என்ன ஃபித்னா நடந்துச்சுங்கிறதும் பார்த்தோம். ஏன்னா இது ஒரு முக்கியமான மேட்டர். இது ஆதம் நபியா அல்லாஹ் படைச்சிட்டான், பூமியில ஒரு கலீஃபா உண்டாக்க போறேன்னு சொல்லி தான் அல்லாஹ் படைக்கிறான். அப்போ அந்த கலீஃபாங்கிறது எவ்வளோ முக்கியமான வார்த்தைங்கிறது புரிஞ்சுங்க. அப்போ ஒரு மனிதன் எல்கேஜி யூகேஜி எல்லாம் படிச்சுட்டு கடைசியா என்ன படிக்கிறான்? எம்பிபிஎஸ் டாக்டர் படிக்கிறான். அப்போ அவன் படிச்ச அத்தனை பட்டம் இருந்தாலும் அவன் பேருக்கு பின்னாடி எதை போடுவான்? எம்பிபிஎஸ்ங்கிறது தான் போடுவான். ஏன்னா உச்சபட்ச படிப்பு எதுவோ, உச்சபட்ச தகுதி என்னவோ அதுதான் போடுவான். நீங்க வந்து எம்எல்ஏ அந்த கவுன்சிலர்லேருந்து டெவலப் ஆகி முதலமைச்சர் ஆனீங்கன்னா ex MLA, ex councillor, ex இதுன்னு சொல்லி இத்தனை அடுக்க மாட்டீங்க. இப்போ நான் முதலமைச்சருங்கிறது தான் போடுவீங்க. அப்போ அல்லாஹ் மனிதனை பற்றி படைக்கிறத பற்றி சொல்லும்போது அவனுடைய உச்சபட்ச அந்தஸ்து என்னவோ அதை பேசுறான். அப்போ கலீஃபா அப்படிங்கிறது அவனுடைய உச்சபட்ச அந்தஸ்து. அப்போ நிர்வகிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி கொண்ட ஒரு மனிதனை உருவாக்க போறேன் அப்படிங்கிறத அல்லாஹ் அந்த இடத்துல மலக்குகள்கிட்ட சொல்றான். சொல்லும்போது அப்போ அல்லாஹ் வந்து என்ன, மலக்குகள் என்ன சொல்றாங்க?
இப்படி வந்து நீங்க வந்து படைக்க போறேங்கிற, இவங்க பூமியில ஃபசாது பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அவங்க சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே வரலாறு இப்படி இருக்க போகுதுங்கிறத அல்லாஹ் அவங்களுக்கு காமிச்சு கொடுக்குறான். அப்போ அந்த அறிவை வச்சுக்கிட்டு அவங்க சொல்றாங்க, அப்போ வர இப்படி ஃபசாது பண்றவங்களை ஏன் படைக்கணும் அப்படிங்கும்போது அல்லாஹ் சொல்றான், இல்லை இது ஃபசாது மட்டும் இல்லை, இதுலேருந்து வெளிவர டெக்னாலஜியும் இவனுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். அதுதான் விஷயம் அல்லாஹ் சொல்றான். இவனுக்கு இதிலிருந்து வெளியே வர்ற அந்த கெப்பாசிட்டியும் இருக்கு, அந்த ஃபசாதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற அந்த நுணுக்கமும் இவனுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன் அப்படின்னு தான் சொல்றான். இன்னும் அவன் இறைவன் எல்லா பொருட்களின் பெயர்களையும் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பின் அவற்றை வானவர்கள் முன் எடுத்துக்காட்டி, நீங்கள் உண்மையாளராக இருந்தால் இவற்றின் பெயர்களை எனக்கு விவரித்து கூறுங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது அத்தியாயத்துல 31வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். ஸோ அப்ப இந்த அறிவு, பெயர்களை கற்றுக் கொடுத்த இந்த அறிவு இருக்குல்ல, இதுதான் மரம், இதிலிருந்து இப்படிதான் விவசாயம் பண்ணணும், இதுதான் தண்ணி, இது ஆத்து தண்ணி, இதை நீ குடிக்கணும், இது கடல் தண்ணி, நீ இதை பயன்படுத்தக்கூடாது. அப்ப இந்த அறிவு உலக கல்வின்னு சொல்லி நாம ஒதுக்கி வச்சிருக்கோம். இந்த அறிவுடைய வாத்தியார் யாரு? ஆதமுக்கு பேர் கற்றுக் கொடுத்தது யாரு? அல்லாஹ் நேரடியா டியூஷன் வச்சிருக்கிறான். எந்த கல்வி நீங்க உலக கல்வின்னு சொல்லி தூக்கி வச்சிருக்கீங்களோ, நடுவுல மலக்கு கூட இல்லாம டைரக்டா சொல்லியிருக்கான். 1 to 1 கற்றுக் கொடுத்துருக்கிறான். தெரியுதா? அப்ப எவ்வளவு முக்கியத்துவமான கல்வி இது. அப்ப பூமியில நிர்வாகம் பண்ற அந்த டெக்னாலஜியை அல்லாவே நேரடியா நமக்கு புரிய வைக்கிறான். ஏன்னா டே நீ ஏன் சார்பா நீ கிரவுண்ட்ல இறங்க போற, நீ என்னுடைய டீம்மேட்டு, என்னுடைய பிரதிநிதி, கலீஃபாவுக்கு பிரதிநிதிங்கிறது தான் கரெக்டான அர்த்தம். பல அர்த்தம் இருக்கு, அந்த எந்த அர்த்தத்தையும் நாம வந்து மறுக்கல, எல்லா அர்த்தமும் உள்ளடக்கியது தான். ஆனா பிரதிநிதிங்கிறது யாருடைய பிரதிநிதி? ஒரு மனிதனுக்கு இன்னும் அடுத்த ஒரு கலீஃபா அடுத்த கலீஃபாவுக்கு பிரதிநிதிங்கிறதும் உண்டு. ஆனா எல்லா கலீஃபாவும் யாருடைய பிரதிநிதி? அல்லாஹ்வுடைய பிரதிநிதியா இருக்கணுங்கிறது தான் விஷயம். அப்ப இங்க அல்லாஹ்வுடைய பிரதிநிதிங்கும் போது அந்த பிரதிநிதியத்துல அல்லாஹ் டைரக்டா கிளாஸ் எடுத்து புரிய வச்சுட்டான். இந்த அறிவு எப்படி வரும் வெளிப்படும்னு பாத்தீங்கன்னா, ஆதம் நபியுடைய அந்த ஜீன்ல அது இதாயிரும், டம்ப் ஆயிரும். டம்ப் ஆகி அதை அப்படியே அவங்கள தூங்க வச்சு இங்க பூமிக்கு அனுப்பும் போது அதெல்லாமே மறந்துடுவார். பூமிக்கு அவங்க எல்லா பயிர்களும் இங்க வந்தவொன்னே அவருக்கு தெரியாது. வாரிசு முறையில அந்த ஜீன் டிரான்ஸ்ஃபர் ஆகி டிரான்ஸ்ஃபர் ஆகி வரும்போது மனிதர்கள் வளர வளர போது திடீர்னு அந்த அறிவு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். நியூட்டனுக்கு வந்து ஆப்பிள் கீழே விழுந்த உடனே ஸ்ட்ரைக் ஆச்சு இல்ல, அப்ப அதுக்கு முன்னாடி யாருமே ஆப்பிள் கீழே விழுந்தது பார்க்கவே இல்லையா? இதுவும் வஹி மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த உள்ளுணர்வு ஏற்படுத்துறது. ஏன்னா நியூட்டன் வந்து அந்த சம்பந்தப்பட்ட துறையில முயற்சி செஞ்சுட்டே இருக்க போய் நியூட்டனுக்கு அது ஸ்பார்க் ஆச்சு. அதெல்லாம் சொல்றான்ல, நீங்க எதைக்கு முயற்சி செய்றீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும்ட்டு. இன்னைக்கு வந்து ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரர் வந்து எவ்வளவு பாடுபட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்ல முயற்சி பண்ணா அவரால் நீட் எக்ஸாம் எழுத முடியும். நாம அல்லாஹ்வுடைய அடியாருன்னு சொல்லி நாம பாடுபடாம நாம போய் நீட் எக்ஸாம்ல போனா என்ன ஆகும்? ஃபெயில் தான் ஆகும். ஏன்னா பாடுபட்டவங்களுக்கு அது கிடைக்குங்கிற விஷயம். அப்ப இந்த கல்வியுடைய சோர்ஸ் புரிஞ்சுங்க, புரியுங்களா? நம்ம ஒதுக்கி வச்ச கல்வி அல்லாவே டைரக்டா டியூஷன் எடுத்த கல்வி.
இது சாதாரண கல்வி இல்லை. இந்த கல்வி நாம இல்லாதனால தான் நம்ம வந்து ரொம்ப வீணா போயிருக்கோம். பூமியுடைய ஸ்டேரிங் நம்ம கையில இல்லை, அதனால இவங்க கையில இருக்கு, அவங்க ஃபசாது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப ரெண்டாவது கல்வி வந்து எது அப்படின்னா நீதி செலுத்துறது, எது சரி எது தப்பு. இந்த கல்வி பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல 38 அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அனைவரும் இவ்விடத்தை விட்டு இறங்கி விடுங்கள். ஆதம் நபி வந்து இறங்கிருங்க, என்னிடமிருந்து உங்களுக்கு நிச்சயமாக நேர் வழி வரும். அதை யார் பின்பற்றினார்களோ அவர்களுக்கு எத்தகைய பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். ஸோ இந்த கல்வி எது? இது வந்து வஹியுடைய கல்வி. இது பூமிக்கு போனாதான் ஆதமுக்கு கிடைக்கும். அது ஆதமும் சுயமா சிந்திச்சு எல்லாம் தீர்மானம் பண்ண சொல்லலை. நீ பாட்டுக்கு நீ சுத்திட்டு இரு, வர வேண்டிய நேரத்துல வர வேண்டிய காலகட்டத்துல வரும், முன்னாடியும் வராது பின்னாடியும் வராது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் எல்லா இறை தூதர்களும் தீமை பெருகிரும், அதை அழிச்சு அதை நீக்கிட்டு சரி பண்றதுக்கு தான் வருவாங்க. சிலை வழிபாடு பெருகிச்சா அதுக்கப்புறம் தான் யார் வந்தா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. ஃபிரௌன் வந்து அடிமைத்தனம் பண்ணிட்டானா அதுக்கப்புறம் அடிமைத்தனத்திலிருந்து விலகி வந்தாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் உல்டா, பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி அனுப்பப்பட்ட நபி. அதனால தான் சொல்றாங்க, நீங்க சொல்ற இந்த நவீன கால பிரச்சனைக்கு குரான்ல தீர்வு இல்லைன்னு நம்ம உலமாக்கள் சொல்றாங்கல்ல, அதுக்கு காரணம் என்னன்னா, ஏன்னா ரசூலுங்கிறவர் எப்பயுமே லாஸ்ட்ல வரணும், லாஸ்ட்ல வந்து பிரயோஜனம் இருக்காது நம்ம இந்த கடைசி சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும். அதனால இந்த யுகத்துடைய முடி தொடக்கத்துல நபி அனுப்பிட்டு இவரை ஃபாலோ பண்ணி நீங்க வாழ்ந்துக்கோங்கன்ட்டான். முன்னாடி பிரச்சனை உருவாருது, பிரச்சனை இன்னைக்கு தான் உருவாகியிருக்கு. ஃபசாத் பூமியில இப்பதான் உருவாகியிருக்கு. ஃபசாதுக்கு முன்கூட்டியே சொல்யூஷனோட அனுப்பிட்டான். அந்த படி பேட்டர்ன்ல வந்திருந்தோம்னா ஃபசாத் வந்திருக்காதுன்னு நல்லா சொல்லிட்டான். அப்ப அதில் நாம முன்னாடியே தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு உலக கல்வி சம்பந்தமா இன்னொரு முக்கியமான இது, இந்த பூமியுடைய நிர்வாகம் இருக்குல்ல. ஏன்னா நிர்வாகம் சம்பந்தப்பட்டதான் அந்த வரலாற்றின் முதல் பகுதியும் கடைசி பகுதியும் சொல்றோம்ல. பிரச்சனையே கிலாஃபத் பத்தி தான் நடக்க போகுது. ஆதம் நபி படைக்கும் போதும் இருந்த வெறும் ரெண்டு பேர் இப்லீஸும் ஆதம் நபியும் இருக்கும் போதும் கிலாஃபத் தான் பிரச்சனை. இப்போ உலகம் கடைசி கிளைமேக்ஸ் வந்திருக்குல்ல, இப்பவும் கிலாஃபத்து தான் பிரச்சனை. அதனால கிலாஃபத்தை பத்தியும் சில தவறான புரிதல்கள் இருக்கு, அதையும் நம்ம கிளியர் பண்ணிடணும். என்ன நாம விளங்கி வச்சிருக்கிறோம் பெருவா, இந்த மதம் சார்ந்த சிந்தனையை மட்டுமே வச்சிருக்கிற ஒரு சார்ந்த சிந்தனையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களில் யார் ஈமான் கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களை அவர்களுக்கு முன்னிருந்தவர்களை ஆட்சியாளர்களாக ஆக்கியது போல் உங்களையும் அல்ல ஆட்சியாளராக்குவான். ஸோ அதனால நாம நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்யறதுல ஃபோக்கஸ் பண்ணா போதும். இது மாதிரியான விஷயங்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. துனியாவுடைய நிர்வாகம் எப்படி நடக்குதுன்னா நம்ம பெருசா அழட்டிக்க வேண்டியதில்லை. நம்ம பாட்டுக்கு சாலியான ஒரு கேரக்டரை வளர்த்திக்கிட்டா போதும் அப்படின்னு நாம சொல்றோம்ல, இது வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். இது சம்பந்தமா அந்த ஜெருசலம் பத்தி பேசணும்ல, அதிலே சொல்லியிருப்போம். ஏன்னா இது யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இது ஜெருசலம் வந்து உங்க கையில வேணும் அப்படின்னா உங்களுடைய கேரக்டரை சரி பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
அப்படிங்கிறது அல்லாஹ் அந்த இடத்துல சொல்ற நேரடி விஷயம். ஏன்னா இதற்கு மாற்றமாக குரானில் வேற நிறைய விஷயங்கள் நாம பார்க்க முடியும், நடைமுறையிலும் நாம என்ன பார்க்க முடியுது, இதுக்கு மாற்றமான சூழ்நிலை தான் இருக்கு. அப்ப இந்த வசனத்திற்கு இந்த பொருள் தான் சரியான பொருள் அப்படின்னு நாம விளங்கணும்னா, எவன்லாம் ஆட்சியில் உட்கார்ந்துட்டு இருக்கானோ அவன்லாம் யாரு? ஒழுக்க சீலர்னு ஆயிரும். யாரெல்லாம் ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்கிறானோ, ஏன்னா நம்பிக்கை கொண்டு நல்லறம் செஞ்சா ஆட்சி கையில கொடுப்பாங்கிறான். அப்ப ஆட்சி ஒருத்தன் வாங்கியிருக்கானா நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்யாமல வாங்கியிருப்பான். அப்ப இந்த கோணத்துல சிந்திக்கும் போது இது வந்து தவறான சிந்தனை அப்படிங்கிறதும் புரியுது. ஏன்னா இன்னைக்கு ஃபிரௌனு ஆட்சி எல்லாம் கொடுத்துருக்கிறான், நம்ரூத் வந்து இருந்திருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான தீய ஆட்சியாளர்கள்லாம் இருந்திருக்காங்க ஒரு நல்ல தகுதியும் இல்லாமலே. ஸோ அதனால இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் தப்பானது. ஆட்சிக்கான அசல் தகுதி எது அப்படின்னா, ஆதமுக்கு அல்லாஹ் அந்த பெயர்களை கற்றுக் கொடுத்தான் பாருங்க, அதுதான் அசல் தகுதி. மலக்குகள் கூப்பிடும் போது கேட்கும் போது கூட மலக்குகள்கிட்ட அல்லாஹ் என்ன சொல்றான்? மலக்குகள் சொல்றாங்க, நாங்கள் தான் உன்னை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கோமேங்கும் போது, இல்ல இவனுக்கு பாருங்க இந்த குவாலிஃபிகேஷன் இருக்குங்கிறான். எந்த குவாலிஃபிகேஷன்? இல்ல இவன் நல்லவன், ஆதம் வந்து நல்லவர்னு அல்லாஹ் கொடுத்தான், அவருக்கு நிர்வாகத்துடைய அந்த திறமை வந்து இருக்கு, அது நாம வந்து கத்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறான். இதுவே கொஞ்சம் கூடுதலா தகவலா பார்க்கும்போது இந்த தாலூத்துடைய சம்பவம் இருக்குல்ல, பனி இஸ்ராயல்களுடைய சம்பவம். அப்ப அதுல வந்து என்ன நடக்குதுன்னா, அந்த சாமுவேலுங்கிற ஒரு நபி இருக்கிறாரு. அந்த நபிக்கு வயசாயிருச்சு, அவர்னால போரிட முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அந்த நேரத்துல பனி இஸ்ராயல்கள் பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஒன்றுபட்ட ஒரு தலைமையின் கீழே நீங்க நின்று சண்டை போடணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய, அவங்களே கேட்கறாங்க அந்த நபி கிட்ட, எங்களுக்கு ஒரு தலைவரை ஏற்படுத்தி கொடுங்க, அது அவருக்கு கீழே வச்சு நாங்க வந்து ஒன்றாக வந்து நாம போர் புரியிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் என்ன பண்றான், தாலூத்துங்கிற ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறான். அந்த தாலூத்துடைய தேர்வு எதன் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது? அப்ப அதிலே வருது அந்த வசனத்துல, அவர் சொன்ன உடனே அல்லாஹ் என்ன பண்றான், தாலூத்தை தேர்ந்தெடுத்த உடனே அந்த மக்கள் கேட்கிறாங்க, எங்கள் மீது அவர் எப்படி அதிகாரம் செலுத்த முடியும், அவரை விட நாங்கள் தகுதியுடையவர்கள், மேலும் அவருக்கு திரண்ட செல்வமும் இல்லை, கொடுக்கப்படவில்லை என்று அவங்க சொல்றாங்க. இவர் எப்படி எங்களை விட எங்களை லீட் பண்ற அமீரா நீங்க போடலாம், இது அல்லாஹ்வுடைய அதிகாரம் இருந்தாலும் ஒரு காரணமும் இல்லையே, இவர்கிட்ட பெரிய ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டும் இல்லை, பணத்திலையும் பொருளாதாரத்திலையும் இவர் பெரிய ஆளா இல்லை, இவரை ஏன் நீங்க செலக்ட் பண்றீங்கன்னு சொல்லி அந்த நபிகிட்ட கேட்கும் போது அல்லாஹ் சொல்றான், அதற்கு அவர் நிச்சயமாக அல்லாஹ் உங்களை விட அவரையே தேர்ந்தெடுத்திருக்கிறான், இன்னும் அறிவாற்றலிலும் உடல் வலிமையிலும் அவருக்கு அதிகமாக வழங்கியிருக்கிறான். ரெண்டு காரணம் சொல்றான். அதுல இவர் தான் உங்கள சாலிகானவர், உங்கள இவர் தான் நல்லடியாருன்னு கிடையாது, ஆனா இந்த வேலைக்கு இவர் தான் ஃபிட்டுங்கிறான். இந்த வேலைக்கு இவர் தான் ஃபிட்டு. ஏன்னா இதுக்கு ரீசன் ரெண்டு சொல்றான், உடல் வலிமை அந்த காலத்துல அதானே தேவை, அப்புறம் என்னங்கிறான் அறிவாற்றல், புத்தி. ஆனா வஹி தான் சாமுவேல் நபிக்கு இறங்கிட்டு இருக்கு, புரிஞ்சுங்க. அப்ப